சொல்றேன். அவர் பேர் நீலகண்டன் பேரு. மதுராந்தகம் பக்கத்துல ஒரு கிராமத்துல இருந்து வந்தார். கீழ்கோர்ட்ல தோத்துட்டார். மே அடுத்து அப்பீல் போற தோத்துட்டார். தோத்த பிறகு வர்றாரு என்கிட்ட, அண்ணா ஒரே தலைவலியா இருக்கு, ஒன்றும் புரியல. நீதிமன்றத்துல காஸ் ஆஃப் ஆக்ஷன் எடுத்து பார்க்குறேன், பிளைண்ட்ல வழக்கில் எப்பவுமே ஒரு இதுதான் வழக்கின் மூலம்னு சொல்லியிருக்கேன். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பா கையெழுத்து போடல, சொத்தை நாங்க விற்கல. அனுபவத்தில் இன்னைக்கு அவர் தான் இருக்காரு. அவரு எங்க அப்பா வேலை செஞ்ச முதலாளி யாரு? இவர் அது ரெட்டியார் கூட அவர் வேலை செஞ்சாரு. எங்க அப்பா ஆதி திராவிடர் அவர் வீட்டுல வேலை செஞ்சாரு. எங்க அப்பா ரெட்டியாருக்கு எழுதி கொடுக்கல, நாங்க தான் இன்ன வரைக்கும் இருக்கோம். சாவுக்கு வந்தாரு, அன்னைக்கு கூட அவர் எங்க வீட்டுல சொல்லல, எழுதி கொடுத்துட்டாருன்னு, இந்த ஐம்பது சென்ட் இடத்த எழுதி கொடுத்தாருன்னு சொல்லல. திடீர்னு வந்து அவரு வேற ஒருத்தர் வித்துட்டு எங்களை காலி பண்ணுன்னு வழக்கு போடுறாரு, இது தப்பு அப்படின்னு சொல்லி போடுறாரு. கையெழுத்து போடல, நாங்க போகல, இதுதான் காஸ் ஆஃப் ஆக்ஷன் அவர் சொல்றாரு. ரைட்டுங்களா? இடையில தான் கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிக்கிறாரு இது வந்து ஆதி திராவிடர்களுக்கு கொடுத்த நிலம், இது பஞ்சம நிலம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வழக்கு கூண்டு ஏறுது. விசாரிக்கிறப்ப மனுல என்ன எழுதியிருக்கு? எங்க அப்பா கையெழுத்து போடலன்னு தான் எழுதியிருக்கு.
ஆமாம்,
ரைட்டா? அங்க கூண்டு ஏறி இது பஞ்சம நிலம் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த தகவல் கிடைக்குது அவருக்கு. இவர் வெளியே வந்து சொல்றாரு, அந்த ஜட்ஜு ரொம்ப மோசங்க, அவங்க காஸ்டா பாக்குறாங்க, அவங்க வந்து பஞ்சம நிலம் கேட்டுக்கவே மாட்டேன்றாங்க. பிளைண்ட்ல இருக்கணும். அது என்னது? பிளைண்ட்டை முதல்ல வரைவு செய்யறீங்கல்ல, அந்த பிளைண்ட்டுக்குள்ளதான் அவங்க தீர்ப்பு சொல்லணும். என்னது?
பெயிண்ட்டுக்குள்ள
இல்லாட்டி அமெண்ட்மெண்ட் போட்டிருக்கணும். என்னது? ஒரு அரசு கிட்ட ஒரு பிரச்சனையை சொல்றீங்கன்னா அந்த ஒரு பெட்டிஷன்ல ஒரு காஸ் ஆஃப் ஆக்ஷனா ஒரு காஸ் ஆஃப் ஆக்ஷன் தான் இருக்கணும். ரெண்டு காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கக்கூடாது. என்னது? ரெண்டு காஸ் ஆஃப் ஆக்ஷனே கிடையாது சார். ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஒரு மூல காரணம் தான். என்னது? ரெண்டு மூல காரணம்னா அது ரெண்டு வேற வேற பிரச்சனை, ரெண்டு வேற வேற வழக்கு. ரைட்டுங்களா? அவன் என்ன பண்றான், முதல்ல ஏதோ அரைகுறையா தெரிஞ்சதை ஒண்ணு போட்டான், அது போய் நீந்திக்கிட்டு போய் நிக்குது கூண்டுல. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு காஸ் ஆஃப் ஆக்ஷன் தெரியுது. அதெல்லாம் வந்து இடைச்செருகல் செருக முடியாது. அது வேற பரிகாரத்துல வேற வழக்குல தேடிக்கன்றார். இதுக்குள்ளதான் வேலை செய்யணும், இதுக்குள்ளதான் இதுக்குள்ள வேலை செய்யணும். அப்ப புரிஞ்சுக்கோங்க, நீதிமன்றமே கரெக்டா காஸ் ஆஃப் ஆக்ஷன் எடுத்து அதுக்குள்ளதான் வேலை செய்யும். ஆனா உங்க உங்களுக்கு என்ன சிக்கல்னு காஸ் ஆஃப் ஆக்ஷனே எடுக்காம தெரிஞ்சதெல்லாம் செஞ்சு சுத்திக்கிட்டு அதை பண்ண இதை பண்ண இதை பண்ண. சார் என்கிட்ட வராங்க, சார் ரெண்டு வருஷம் அலைஞ்சேன் சார், சில லட்சம் செலவு பண்ணேன் சார், நான் கத்துக்கிட்டேன் சார் அப்படின்றான். அவங்கள நான் முட்டாள்னு தான் சொல்லுவேன். என்னது? ரைட்டுங்களா? எல்லாத்தையும் நாமளே செல்ஃபா கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அது நிறைய அவர் கத்துக்கிட்டாரு, அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அவர் தோத்துட்டாரு, தோத்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்கல்ல, ஈஸியா வாங்கிட்டு போகணும். ரைட்டுங்களா? சொல்ல வருது அது தெரியல. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிரச்சனையோட மூலத்தை எடுக்க வேண்டும். என்ன எடுக்கணும்?
மூலத்தை எடுக்க வேண்டும். அந்த மூலத்திற்கு காரணமான ஆவணத்தை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக எடுக்க வேண்டும். உங்களுக்கு புரியுதா ஐயா? முதல்ல நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து இதெல்லாம் கரெக்டா தெரியும். நீ யாருன்னு தெரியாது ஒருத்தன், அவனும் ஜெயிக்க ஜெயிச்சுக்க மாட்டான். ஏன்னா அந்த சுண்ணாம்பு அடிக்கும் போது படாம அடிக்க தெரியணும். என்னது?
மேல
சுண்ணாம்பு அவன் மூஞ்சில தான் அடிக்கணும்.
ஆமா.
ரைட்டுங்களா? தன்னை யாருன்னு தெரிஞ்சவனுக்கு தம் மேல படாது. என்னது? தம் மேல படாது. கரெக்டா ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க, அது தெரியணும். எனக்கு சுண்ணாம்பு சுண்ணாம்பு நல்லா அடிக்க தெரியலப்பா, அது நல்லா அடிக்க தெரியல, இப்படி இப்படி அடிச்சு தெரிய விடக்கூடாது. அதை அப்படியே பூசணும்ல, பூசினாப்புல பூசணும். அதனால உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த நாட்டோட மொத்த எந்திர சக்கரமும் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
சரி.
இங்க யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது. எல்லாமே நாம கொடுத்த உரிமையால அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ரைட்டுங்களா? என்ன பிரச்சனைனா அங்க போறவங்க பர்சனாலிட்டியான லீடரா இருக்காங்க. என்ன இருக்காங்க? லீடரா தன்னை மாத்திக்கிறாங்க. மனிப்புலேட்டிங் அண்ட் இன்ஸ்பிரேஷன் ரெண்டுத்துலயும் இருக்கிறாங்க. என்ன இருக்கிறாங்க? மனிப்புலா மனிப்புலேஷனுக்கு ஏமாறுறவங்க நூறுல பத்து ஐம்பது பேர் இருக்கதான் செய்யறான். இன்ஸ்பிரேஷனுக்கு இருக்கிறவனும் இருக்கதான் செய்யறான். எப்படியோ அவங்கள மட்டும் மாத்திக்கிட்டு மேல போய் உக்காண்டே இருக்கணும். என்னது? உக்காண்டே இருக்கணும்னு இருக்கிறாங்க. அப்போ நாடு இப்படித்தான் இயங்குது. அந்த அதிகாரிகள் போடுற உத்தரவுகள், அந்த அதிகாரிகள் போடுற உத்தரவு, ஒரு தனிப்பட்ட மனிதன், நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு தனிப்பட்ட மனிதனுக்கு நடக்கிற சிக்கல் அப்படின்னா இந்த அரசு எந்திரத்தை தெரிஞ்சவன் ஈஸியா இதை பயன்படுத்தி ஜுடிஷியலையோ நிர்வாகத்தையோ சட்டத்தையோ பயன்படுத்தி அந்த பிரத்தியாரை தோக்கடிச்சிடலாம். ரைட்டுங்களா? ஆனா அரசுகிட்டே பிரச்சனை, நிலத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அரசுகிட்ட பிரச்சனை அப்படின்னா ஈஸியா தோக்கடிக்க முடியறது இல்லை. என்னது? ஈஸியா தோக்கடிக்க முடியறது இல்லை. ஏன்னா அரசுகிட்ட எங்க பிரச்சனைன்னு தெரியல. என்னது? அரசுகிட்ட வழக்கின் மூலம் தெரியல. அரசுகிட்ட வழக்கின் மூலம் என்னன்னா அவனோட ஆக்ட்லயே இருக்கும். என்னது? அங்க திருத்தினாதான் இதெல்லாம் கரெக்ட் ஆகும். உங்களுக்கு பட்டா கிடைக்கணும் சார், நீர்நிலை ஆக்கிரமிப்பு பட்டா கிடையாதுன்னு அங்க ஆக்ட் போட்டாங்க. ரைட்டா? நீர்நிலைன்னு உண்மையான நீர்நிலையாக இருந்தால் நல்லா புரிஞ்சுக்க, உண்மையானன்னு ஒரு வார்த்தை அங்க சேர்க்கணும், நிரூபிக்கப்பட்டன்னு சேர்க்கணும். இல்லைன்னா என்ன பாருங்களேன், ஒசூருக்கு போறோங்க, ஒசூர்ல ஒரு கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்கு. ஒரு கோட்டை அங்க இருந்தது, சுத்தி அகழி இருந்தது. என்னது?
அகழி.
அகழி நீர்நிலையா செயற்கை நீர்நிலையா? பள்ளத்தை உருவாக்கி தண்ணியை ஊத்துனது. அங்க இருக்கிறவனுக்கு இப்ப பட்டா கிடையாது. என்ன கேட்டா அகழி நீர்நிலைன்றான். என்னது? அகழி நீர்நிலைன்றான்.
நீர்நிலை.
ஆக்ட்ல இதை இம்ப்ரூவ் பண்ணணும். எதை இம்ப்ரூவ் பண்ணணும்?
அகழியை வந்து நீர்
அகழின்றது நீர்நிலை கிடையாது, ரைட்டா? அதை வந்து அமெண்ட்மெண்ட்ல சேர்க்கணும், எக்ஸ்க்ளூடிங் அகழி. இந்த மாதிரி செயற்கை தன்மையா உருவாக்கப்பட்டதெல்லாம் சார். நாளைக்கு நீங்களே ஒரு சின்னதா ஒரு ஸ்விம்மிங் பூல் ரெடி பண்ணிட்டு போயிட்டீங்க, வந்து அவன் ஸ்விம்மிங் பூல் குறிச்சிட்டு போயிட்டான், நீர்நிலை பட்டா கிடையாதுன்னா அவன் பாவம் தானே சார். உங்களுக்கு புரிஞ்சுங்களா சார்? ஒரு ஊருக்கு போறோம் சார். சார் நல்ல தெரு சார், என்னது நல்ல தெரு, கீழ்கொடுங்காலூர்னு பேரு, வந்தவாசி அருகில நல்ல தெரு, நல்ல ரோடு, எல்லா தெருவே இருக்கு சார். நூறு வீடுக்கு மேல இருக்கு சார். வில்லேஜ் மேப்பு, பழைய வில்லேஜ் மேப்பு எல்லாத்துலயும் வந்து எதுவுமே நீர்நிலை இல்லை சார். யூடிஆர்ல நீர்நிலை போட்டான் சார். என்னது போட்டான் சார். சார் எங்களுக்கு பட்டா கிடைக்காதா? அழுகுறான் சார். நான் பட்டா கிடைக்காதா? நீ பட்டா கேட்க கூடாதியா, நீர்நிலைன்றதை அகற்றுன்னு கேட்கணும். அந்த காசு ஆஃப் ஆக்ஷன் தெரியல. என்னது நான் எம்எல்ஏ பார்த்தேன், அவரை பார்த்தேன், இவரை பார்த்தேன், அலைஞ்ச பட்டா கேட்டா அவன் நீர்நிலைன்னு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. உன் காசு ஆஃப் ஆக்ஷன் அது கிடையாது. உன் காசு ஆஃப் ஆக்ஷன் நீர்நிலையின் பதிவாகிறது அகற்றி, இது நீர்நிலை கிடையாது. ரைட்டுங்களா சொல்றது? அப்படி அந்த நில சிக்கலுக்கு அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷனை எடுக்க தெரியணும். அரசுகிட்ட இருக்கிற பிரச்சனையில சில இதுல சட்டத்திலேயே மாட்டிக்கிட்டுச்சு, ஸ்ட்ராட்டஜி ப்ராப்ளம். இப்ப வரவர்கள் எனக்கு தெரிஞ்சிடும், இவர் ஸ்ட்ராட்டஜி ப்ராப்ளம், தலைவா பொறு, உனக்கு வந்து உன் இடத்த கம்பெனிக்கு கொடுத்துட்டான், கம்பெனின்னு ஆக்ட்லயே போட்டான். என்னது கம்பெனின்னு ஆக்ட்லயே போட்டான், இது ஸ்ட்ராட்டஜி மிஸ்டேக்கு. ஆக்டை திருத்தணும், ஆக்டை திருத்துறதுக்கு கூடணும், மாநாடு போடணும், தீர்மானம் போடணும், தீர்மானத்தை அரசுகிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்கணும், அவன் வேலை பார்க்கணும். அதெல்லாம் உன் பிரச்சனை இப்போதைக்கு ஆகாது, கொஞ்ச காலத்துக்கு நீ பொறு வேலையை பார்ப்போம் அப்படின்னு நம்ம சொல்றோம். கேட்டுங்களா? அப்ப புரிஞ்சு கொள்ள வேண்டியது ஸ்ட்ராட்டஜி வந்து உங்க வாழ்க்கைக்கும் போடணும், உங்களுக்கும் போடணும். இந்த நாட்டுல அவங்க எப்படி ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்காங்கன்னு தெரியணும். உங்க பிரச்சனையோட காஸ் ஆஃப் ஆக்ஷனை எடுக்கணும். அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷனை கண்டுபிடிச்சி அதுல எந்த ஆவண சிக்கலோ அதன்படி ஆர்டிஐ போடணும். இதான் இதுதான் முதல் பேஸ் பாடம். சப்ஜெக்ட் போறதுக்கு முன்னாடி இத ரெண்டு ரெண்டு பேரா நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நான் என்ன சொன்னனோ ரெண்டு நிமிஷம் இவர் ஒருத்தர்கிட்டயும் அவர் ஒருத்தர்கிட்டயும் பேசுங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. வகுப்பை சம்ம பண்ணுங்க, சம்மரி கொடுங்க. சரிங்களா? எனக்கு ஒரு சின்னதா ஒரு வாட்டர் பிரேக் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அப்படியே பேசுங்களேன். வகுப்புல வாயை திறந்து பேசுங்க. ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி பேசிருக்கீங்களான்னு தெரியல, பேசுங்க. அண்ணன் என்ன சொன்னனோ அதை அப்படியே பேசுங்க. நீ அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் உங்ககிட்ட சொல்லுங்க. அண்ணா ஜோடி கிடைக்காதவங்க ஜோடியில ஜோடியோட பேசுங்கண்ணே, வாய் திறந்து பேசுங்கண்ணே. ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நான் சொன்ன வார்த்தை எல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தை. கான்ஸ்டிடியூஷன் முக்கியமான வார்த்தை, லெஜிஸ்லேஷன், பியூரோக்ரசி, ஜுடிஷியல், இதெல்லாம் முக்கியமான வெக்காபுலரி.